சென்னை சில்க்ஸ் கட்டடத்தை இடிக்கும் பணி மந்தமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கட்டிடத்தின் சில பகுதி தானாக இடிந்து விழுந்ததால் இடிப்பு பணி நிறுத்தப்பட்டது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் அளித்த தகவல்களை தற்போது காணலாம்.
கடந்த வாரம் தீ விபத்துக்குள்ளான சென்னை சில்க்ஸ் கட்டிடமானது இடிக்கும் பணி தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த நிலையில் நேற்று ஒரு நாள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. கட்டிடத்தை இடிக்கக்கூடிய நிறுவனத்திற்கும் சென்னை சில்க்ஸ் நிறுவனத்துக்கும் ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடின் காரணமாக நிறுத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இதுவரை இந்த கட்டிடத்தை இடிக்கும் பணி துவங்கப்பட்டு தற்போது 30% பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டிடத்தை முழுமையாக இடிப்பதற்கு 3 நாட்கள் அவகாசம் தேவைப்படும் என்று ஏற்கனவே மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த கட்டிடத்தை முற்றிலுமாக முழுமையாக இடிப்பதற்கு மேலும் ஒரு வாரம், அதாவது குறைந்தபட்சம் ஒரு வாரம் அல்லது 10 நாளாவது ஆகும் என்று இடிக்கும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த இடிக்கும் பணியில் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கட்டிடத்துடைய ஒட்டுமொத்த உயரம் என்று பார்க்கும்போது 29 மீட்டராக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் கட்டிட இடிக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய எந்திரங்கள், பிரம்மாண்டமான எந்திரங்கள், ஜாக்கட்டர் கொண்ட பிரம்மாண்டமான எந்திரங்கள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவற்றுக்கு இடிக்கப்பட வேண்டுமென்றால் மேலிருந்து கீழாக 6 மீட்டர் உயரத்திற்கு மேடை அமைக்கப்பட்டு தான் ஒவ்வொரு பகுதியாக இடிக்கப்பட வேண்டும். தொடர்ச்சியாக இந்த இடிக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமையானது மேலும் வேகமாக இடிப்பதற்காக மேலும் 2 பிரம்மாண்டமான எந்திரங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தன. ஆனால் அவை நடைமுறையில் பயன்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே கட்டிடத்தில் சிதலமடைந்த உடைந்த பகுதிகளெல்லாம் கீழே விழுந்துகிட்டு இருக்கின்றன. அவற்றை அப்புறப்படுத்தப்பட்டு தான் உடைக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் தொடர்ச்சியாக இதனை இடிக்கும் பணி முழுமையாக செய்யப்பட வேண்டும் என்று இப்பகுதியினுடைய வியாபாரிகள் மட்டுமல்லாமல் நடைபாதை வியாபாரிகளும் தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் தங்களுடைய தொழில் மிகப்பெரிய அளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில இன்று மாலை 6 மணி அளவில் கட்டிடத்தினுடைய ஏற்கனவே இடித்ததன் காரணமாக ஒரு தாக்கத்தின் காரணமாக கட்டிடமானது தீ விபத்து ஆகும்போதே சரிவு தொடர்ந்தது. இந்த நிலையில் மாலை பிற்பகலில் கட்டிடத்தினுடைய சில பகுதிகளானது கீழே விழத் தொடங்கின. இதன் காரணமாக இடிக்கும் பணி நிறுத்தப்பட்டு தொடர்ச்சியாக அங்கு கீழே விழுந்த பகுதிகளெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தன. இந்த கட்டிடத்தை விரைவில் இடிக்கப்பட வேண்டும் என்பது வியாபாரிகளினுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த கட்டிடத்தை இடிக்கப்படும் போது எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இடிக்கப்பட வேண்டும் என்பதும் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் சுபாஷ் சந்திரபோஸ், News7 Tamil, Chennai.